மாமி ஸ்நாக்ஸில் நீங்கள் டெலிவரி விழாக்கு தான் பார்க்க போகிறோம். சென்னை மற்றும் ஜெயங்கொண்டத்துலேருந்து நம்மளுக்கு ஆர்டர் வந்திருக்குது. அந்த ஆர்டர் தான் பரபரப்பாக ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பெண்கள் தொடங்கி இந்த மாமி ஸ்நாக்ஸுக்கு தொடர்ந்து மக்கள் ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறீங்க. இந்த ஆதரவு தொடருன்றது தான் நம்மளுக்கு வந்து எண்ணமாக இருக்குது. பெண்கள் எல்லாம் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சாதிச்சு வாழ்க்கையில் முன்னேறணுங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்க. நிறைய ஆண்கள் சோம்பேறியாக வேலைக்கு போகாமல் இன்னும் வீட்டில் இருந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் இந்த பெண்களை வந்து வாழ்க்கைக்கு முன்னோடியாக எடுத்துக்கணும். ஒரு பெண்களே ஒரு வியாபாரத்தை தொடங்கி அதெல்லாம் பேக் பண்ணி அதற்கு என்னெல்லாம் செய்யணுமோ செஞ்சு Nagapattinam வெளியூர் போயிட்டு ஒரு கொரியரில் போட்டு ஒரு வியாபாரம் பண்ணுற அளவுக்கு அவங்க வளர்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம ஏன் செய்யக்கூடாதுங்கிறதுல வந்து ஆண்கள் ரொம்ப உறுதியாக இருக்கணும். தன்னம்பிக்கையோடு அவங்களோட வாழ்க்கையை தொடங்கணும். வேலைக்கு போகிறதா இருக்கட்டும், ஒரு தொழில் தொடங்குறதா இருக்கட்டும், எல்லாமே நீங்களும் முயற்சி செஞ்சு சீக்கிரம் உங்களோட வாழ்க்கையில் முன்னேறணுங்கிறது நம்மளோட எண்ணமாக இருக்குது. நம்ம ஒரு மாதிரியே Nagapattinam ரீச் ஆகி எஸ்டி கொரியரில் ரீச் ஆகி பேக்கிங்கையும் போட்டு முடிச்சாச்சு. ஸோ வரக்கூடிய காலத்தில் உங்களுக்கு மாமி ஸ்நாக்ஸில் உங்களுக்கு என்ன தேவை இருக்குதோ இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டு உங்களை ஆர்டரை தொடர்ந்து நம்மளுக்கு கொடுத்து நம்மளுக்கு ஆதரவு கொடுத்துட்டே இருங்க.